வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் அளவுள்ள ஒரு தோட்டத்தை பற்றி பார்க்கலாங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸிலிருந்து நல்ல மண் தடவசதியில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா நல்ல வாஸ்துப்படி ஸ்கொயராக அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு P A P பாசன வசதி இருக்குங்க. இந்த தோட்டத்தில் அரை ஏக்கரில் முருங்கை கொய்யா மரங்கள் வச்சுருக்காங்க. முருங்கை மரம் கொய்யா மரங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்காங்க. ஒரு இருபது வருடங்களான ஐம்பது தென்னை மரங்கள் இருக்குங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அரை ஏக்கரில் முருங்கை மரமும் மீதி இரண்டு ஏக்கர் தோட்ட நிலமாகவும் இருக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த தோட்டத்தோட கூட்டு கிணறுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காங்கேயத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டரும் நத்தக்கடையூர்லேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்குங்க. பாப்பனிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரும் ஓலப்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து இரண்டாவது கிலோமீட்டரில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. ஆட்டுப்பண்ணை அமைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல இடங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு தோட்டம் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கங்க. இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் அளவுள்ள இந்த தோட்டத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த தோட்டம் பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. நன்றிங்க.